Welcome Bangalore to Salem. இன்றைக்கி கொண்டக்கடலை கருவாடு குழம்பு செம டேஸ்ட்டில் செஞ்சுருக்கேங்க. புதுசாக பார்க்குறவங்க என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே லைக் கொடுத்துருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. அஞ்சு மணி நேரம் நான் இதை ஊற வச்சுட்டேங்க. காலையிலே ஊற வச்சுட்டேன். இப்போ லஞ்சுக்காக இதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ குக்கரில் ஒரு அஞ்சு விசில் போட்டால் போதும். இப்போ இந்த கருவாடு சேலத்து ஸ்பெஷலுங்க. இது பெங்களூர்லலாம் கிடைக்காது. உங்கள் ஊர்லலாம் கிடைக்குதுங்களா இந்த உரிச்ச கருவாடு? இது வந்து குழம்புக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. கறி மாதிரியே இருக்கும். இதுக்கு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு தான் அங்கே நல்லா இருக்கும். அதனால் நான் ரெண்டுமே சூஸ் பண்ணிட்டேன். சில பேர் முருங்கைக்காய் கூட போடுறாங்க. ஆனால் உண்மையிலேயே கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு மட்டும் தாங்க இதுக்கு டேஸ்ட் நல்லா கிடைக்கும். இப்போ வந்து கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் நான் கட் பண்ணி வச்சுட்டேன். பச்சை தண்ணியில் வந்து கருவாடு ஊற வச்சுருக்கேங்க. த கொதிக்கிற தண்ணியில் காய் போட்டுடலாம். போட்டுட்டு அதுக்கு சாம்பார் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் இத்தனையும் நான் அதில் கலந்துட்டேன். இப்போ உப்பும் அதில் சேர்த்திட்டேன். சேர்த்து நல்லா கலக்கிட்டு வேக வைக்கணுங்க. கொஞ்சம் நல்லா கத்திரி உருளைக்கிழங்கு வே வேகிறத வச்சு நம்ம நெக்ஸ்ட்டு எது சேர்த்தணுன்னு பார்க்கணும். இப்போ நல்லா வெந்திருக்கு. இப்போ நான் கொண்டக்கடலை, அதாவது முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கு. கொண்டக்கடலை இப்போ சேர்த்துனா தாங்க மசால் பிடிக்கும். அதுக்கும் உப்பு மசாலெலாம் பிடிச்சி நல்லா சாப்பிடும்போது நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கொண்டக்கடலை தனி சப்புன்னு இருக்காமல் நல்லா இருக்கும் காரசாரமாக. இப்போ புளி ஊறிட்டுருக்கு. அதில் தக்காளி பழம் பொடி பொடியாக நறுக்கி போட்டு நல்லா பிசைஞ்சு விடணுங்க. பிசைஞ்சிட்டு குழம்புல சேர்த்தணும். இப்போ நான் பிசைஞ்சாச்சு. இப்போ உருளைக்கிழங்கு நல்லாவே வெந்துருச்சு. க எல்லாம் செட் ஆகிடுச்சி. இந்த கொண்டக்கடலை போட்ட உடனே இந்த காரம் அதுக்கு பிடிச்சிருக்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளியும் தக்காளி பழமும் சேர்த்தியாச்சு. பிறகு நம்ம வெறும் தேங்காய் அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்தியாச்சு. நல்லா கலந்து விடணுங்க. நமக்கு எவ்வளவு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சாதத்துக்கு சாப்பிட்ற எப்படி ஊற்றி சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துனா போதுங்க. செக் பண்ணிக்கணும் உப்பு இருக்கான்னு சொல்லிட்டு. பிறகு நல்லா ஒரு கொதி கொதித்த பிறகு ஒரு கொதி கொதித்த பிறகு கருவாடு போடணுங்க. கருவாடு போட்டு நம்ம பச்சை தண்ணியில் தாங்க ஊற வைக்கணும். சுடு தண்ணியில் ஊற வச்சுட்டு நம்ம இது போட்டோம்னா கரைஞ்சி போயிடுங்க. பீஸ் பீஸாக ஆகிடும். அதனால் நம்ம இப்படியே போட்டால் அப்படியே முழுசு முழுசாமே இருக்கும். இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம்.
இப்போ கடுகு வெந்தயம் போட்டாச்சு. பூண்டு சின்ன வெங்காயம் போடணுங்க. சின்ன வெங்காயம் போட்டு போட்டால் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயமும் உங்களுக்கு, அதாவது எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அது போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா ப்ரௌனிஷாக ஆகணுங்க வெங்காயம். அப்போ தான் நல்லா இருக்கும் குழம்பு, டேஸ்ட்டு அப்படியே வாசனையாக இருக்கும். இப்போ கொதிக்கிற குழம்புல நம்ம இதை சேர்த்திடலாம். கம கமன்ட்டு வாசனையாக இருக்குதுங்க கருவாடு குழம்பு. இது அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். களிக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம ராகி களி செஞ்சு இதை சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்கும். சாதத்துக்கும் ரொம்ப நல்லா தாங்க இருக்கும். களிக்கு நான் first preference. Thank you for வாட்சிங்.